மேலறை தியானம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஆலின் ரிம்பர் ஹென்றி, சாந்தமாற்றன், கரிபியன் தீவு. தலைப்பு ஆவிக்குரிய வளர்ச்சி. வாசிக்க வேண்டிய வேத பகுதி லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் தொடங்கி ஒன்பதாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. ஏறக்குறைய ஐந்து வருடங்களாகியும் எனது செம்மஞ்சள் லில்லிச் செடி பூக்கவில்லை. ஆரம்பத்தில் பூச்சாடியில் நாட்டினேன். ஒரு வருடத்தின் பின் நிலத்தில் நாட்டினேன். மூன்று வருடங்கள் கடந்தும் பூ இல்லை. திரும்ப அதை எடுத்து சாடியில் நாட்டினேன். இப்போ வருடங்கள் இரண்டு கடந்தும் பூ இல்லை. பின்னர் கடந்த மே மாதம் ஒரு மொட்டு காணப்பட்டது. ஒரு வாரத்தின் பின் முழு பிரகாசத்துடன் ஒரு பூ வெளிவந்தது. ஆனாலும் ஏன் இவ்வளவு காலம் சென்றது என்பதை அறிய விரும்பி இணையத்தில் தேடினேன். மண்ணின் அடர்த்தி போதாமல் இருக்கலாம் அல்லது செடியின் முதிர்ச்சி நிலை போதாமல் இருக்கலாம் என்ற இரு காரணங்கள் தரப்பட்டன. சில சமயங்களில் நாங்களும் இந்த லில்லி மலரை போல உயிரற்றவர்கள் மாதிரி காணப்படுகிறோம். நாங்கள் பல ஆண்டுகளாக பல சந்ததி கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆவியின் கனிகளை காண்பிக்காதவர்களாக இருக்கிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனங்கள். நாம் பெற்ற ரட்சிப்பை முழுமையாக உபயோகிக்காமல் இருக்கலாம். ஆனால் வேத படிப்பு, வார்த்தைக்கு கீழ்ப்படிதல், தொடர்ந்து ஜெபித்தல், மற்ற விசுவாசிகளுடன் ஐக்கியப்பட்டிருத்தல் போன்ற செயல்களினால் பயனுள்ளதும் கனிகளை கொடுக்கும் கிறிஸ்தவர்களாகவும் காணப்படுவோம். எமது செயல்களினால் கடவுளின் நாமத்துக்கு மகிமையையும் புதிய ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டை சேர்க்கிறவர்களாகவும் இருப்போம். ஜெபம். அன்பான கடவுளே, நாங்கள் கனி கொடுக்கும் சாட்சிகளாக இருக்க உங்கள் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால் எமது உள்ளங்களை மாற்றச் செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நான் என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்? கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் அவருடைய வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.